BluePix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அரசியல் பார்வையில முக்கியமான விஷயம் ஒன்று அலசுறதுக்காக சீனியர் பத்திரிகையாளர் கல்கி பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் சார். நல்லா இருக்கோம் சார்.
நாடாளுமன்ற தேர்தல், கூட்டணி விவகாரம், இந்த கட்சி அங்க போகும், இந்த கட்சி அங்க போகும், இவர் அங்க வரவே மாட்டாரு, இவர் வந்தாருன்னா கண்டிப்பா அந்த மாதிரி ஆயிடும், அந்த சமூக ஓட்டு இங்க இருக்கு அப்படின்னு அரசியல்வாதி சொல்றாங்களோ இல்லையோ, நம்ம பத்திரிகையாளர்களே இப்ப ஜோசியர் வேலையும் பாக்குறாங்க சைட்ல. அதை பத்தி எப்படி பாக்குறீங்க?
அந்த ஜாதி இவ்வளோ பர்சன்ட் இருக்குது, இந்த ஜாதி இவருக்கு தான் ஓட்டு போடும், அந்த ஜாதி அவருக்கு தான் ஓட்டு போடும்.
நான் என்ன நினைக்கிறேன்னா அப்படின்னு வேற சொல்லிக்கிறது.
இல்லை, அது இல்லை, அதாவது அந்த ஜாதிகள்லாம் வந்து அது ப்ளேவே பண்ணாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். அது ஒரு கொஞ்சம் ப்ளே பண்ணும். ஆனால் கட்சி அதை விட அதிகமாக ப்ளே பண்ணும். கட்சி ஈடுபாடு இருக்கு இல்லையா, அது அதிகமாக ப்ளே பண்ணும். கட்சி அனுதாபம் இருக்கு இல்லையா, அது அதிகமாக ப்ளே பண்ணும். ஒரு அரசியல்வாதி, ஆளுகின்ற அரசியல்வாதி நல்லது செஞ்சுருக்கானா, அவன் மோசமாக செஞ்சுருக்கானா, இல்லை மக்களுக்கு நல்லது நடந்திருக்கா இல்லையா, அந்த விஷயங்களும் செயல்படும். அதனால் ஜாதி ஒரேடியாக அதை செயல்படாதுன்னு சொல்ல முடியாது சார். எப்படி சார், இப்போது ஒரு தொகுதி இருக்குது சார், விக்கிரவாண்டி தொகுதியே இருக்குது வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து 100 பேர் இருக்காங்க வச்சுக்கோங்க. 100 பேரில் 45 பேர் வன்னியர்ஸாகவே இருக்காங்க. 50% வன்னியர்ஸ் இருக்காங்க வச்சுக்கோங்க. பாமக வன்னியர் ஒரு 25%, அதிமுக வன்னியர் ஒரு 10%, திமுக வன்னியர் ஒரு 10%, மற்ற வன்னியர்லாம் ஒரு 5%, 50% போச்சு வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற 50% யார்? வேறு வேறு காஸ்ட்டு. தலித் இருப்பான், சிறுபான்மையோர் இருப்பான், வேறு காஸ்ட் இருப்பான். இப்போ பாமக வன்னியர் அங்கே நிற்கிறாரு வச்சுக்கோங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் 25% பாமக வன்னியர் ஓட்டெல்லாம் வாங்கிடுவார். அவர் கூட்டணியாக இருக்கிற அதிமுக வன்னியர் ஓட்டு கூட வாங்கலாம், அதில் ஒரு 8% 30% ஓட்டு வாங்குவார். ஆனால் மீதி வன்னியர் அல்லாத 50% இருக்காங்கல்ல, அதில் ஒரு 35%. அப்புறம் திமுக வன்னியர் இருக்காங்க, அவன் ஒரு 10%, அவன் ஒரு 40, 45, 42% வாங்கினான்னா அவன் தானே வின் பண்ணுவான். அப்போ உங்கள் ஜாதி கணக்கு எங்கே போச்சாங்க? ஸோ ஜாதி இப்போ இதே அப்படியே கோயம்புத்தூர் சைடு போங்க, ஒரு கிணத்துக்கடவு கான்ஸ்டியூன்சி வச்சுக்கோங்க. இதே தான் அங்கே 45% கவுண்டர் இருக்கான் வச்சுக்கோங்க. அங்கே வந்து நிற்கிற எல்லாருமே கவுண்டராக இருப்பான். முக்கியமான 3 கேண்டிடேட்டும் கவுண்டராக இருப்பான். அப்போ கவுண்டர் ஓட்டு பிரியுமா பிரியாதா?
கண்டிப்பா பிரியும்,
அப்போ வன்னியரும் நிற்கிறவங்க 3 பேர் வன்னியராக இருந்தால் வன்னியர் ஓட்டு பிரியுமா பிரியாதா?
அதுவும் பிரியும்,
அப்போ அது கட்சி ரீதியாகவும் பிரியும், ஜாதி ரீதியாகவும் பிரியும். அப்போ வன்னியர் அல்லாதவர்கள், சிறுபான்மையோர், தலித்துகள் அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க வெற்றியை. அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. கடந்த 19லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வன்னியர் அல்லாதவர்கள் அல்ல பெரும்பான்மை ஜாதி அல்லாதவர்கள் அல்லது தலித்துகள், சிறுபான்மையோர் இவங்கெல்லாம் இந்தியா கூட்டணிக்கு, திமுக தலைமையிலான கூட்டணிக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அதனால தான் திமுக கூட்டணி தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்கு. அது விஷயம். கொங்கு மண்டலத்தில் மட்டும் கொஞ்சம் விதிவிலக்கா 21ஆம் வருஷம் அவங்க வின் பண்ணாங்க, ADMK win பண்ணாங்க. இந்த வாட்டி வர எலெக்ஷன்ஸில் பாஜகவும் அதிமுகவும் பிரிந்தே இருந்தால் அந்த கொங்கு மண்டலத்தில் அந்த கவுண்டர்கள் ஓட்டு பிரியும். மற்ற கவுண்டர் அல்லாத ஓட்டுக்கள் திமுகவுக்கு போகும், சிறுபான்மையோர் ஓட்டு திமுகவுக்கு போகும், தலித்துகள் ஓட்டு திமுகவுக்கு போகும். அவங்க வின் பண்ணுவாங்க.
அதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
அவங்க இப்போ 2 பேரும் பிரிஞ்சிருக்கிறதுனால 2 பேருக்கும் லாபம் இல்லைன்னு ரெண்டு தரப்புலையும் நினைக்கிறாங்க. ஆனால் வந்து எடப்பாடி ஏதோ ஒரு காரணத்தினால பிரிஞ்சிருக்கார். அவர் என்ன கண்டிஷன் வந்து பாஜக வச்சிருக்காரு தெரியாது. அவரோட பாயிண்ட் என்னன்னா, ஒன்று அவர் வந்து 26 எலெக்ஷனில் நான் சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கணும், இல்லை வந்து ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் நீங்கள் சேர்க்கக்கூடாது கூட்டணியில். சேர்த்தா அவங்க ஒரு கான்ஸ்டியூன்சி வந்து அவங்க வின் பண்ணி எதிர்காலத்தில் மறுபடியும் இபிஎஸ்க்கு போட்டியாக இருப்பாங்கல்ல, அதனால் அவங்கள இந்த எலெக்ஷனோட டம்மி ஆக்கணும் அவங்கள அப்படின்னு நினைக்கிறார். இந்த விஷயத்தை வந்து பாஜக இன்னும் தமிழ்நாட்டுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல. அவங்க வந்து யூபி கிபி அந்த ஏரியாலாம் பார்த்துட்டு இருக்காங்க. மெதுவாக அது தமிழ்நாட்டுக்கு கடைசியில் தான் வருவாங்க.
நார்த் சைடு பார்த்துட்டு அப்புறமா வருவான்.
பார்த்துட்டு இப்போ தான் நிதிஷ்குமார் இழுத்தாங்க, அசோக் சவான் இழுத்தாங்க, ஒவ்வொருத்தரையாக ஹேமந்த் சோரன் ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல. ஸோ அந்த ஏரியாவில் ட்ரை இப்போ aam admi
ஆனா இங்க இருக்கிற திராவிடியன் கல்ச்சர்ல வந்தவங்க யாரும் அவ்வளவு சீக்கிரம் லேஸ்ல போயிட மாட்டாங்கல்ல.
இல்லை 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 சார், நான் போகிறது இல்லை சொல்ல வரேன் சார். கூட்டணி பாஜகவை பொறுத்த மட்டும் அதிமுகவை வந்து எடப்பாடி எப்படி டீல் பண்ணுறதுன்ற விஷயம் இருக்குல்ல, அதில் தேகம்னா டேக் அ டிசிஷன்.
கூட்டணி இல்ல, நான் சொல்றது அந்த பழைய ஆட்களை வந்து, அதாவது சோர்ந்து போயிருக்கிறவங்க, பாதிக்கப்பட்டவங்க கட்சியில அது.
அதெல்லாம் வயசான கேஸ்லாம் கூட்டிட்டு போனாங்க சார், அது வேற விஷயம்.
ஆனா அதால எந்த பிரயோஜனமும் இல்ல,
அது ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் வந்து ஸ்பெண்ட் ஃபோர்ஸ். அதெல்லாம் ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் வச்சு நீங்கள் என்ன பண்ணுறது? அவங்க கேட்டால் இவர் ஸ்பெண்ட் ஃபோர்ஸ் இல்லையா, அவர் ஆக்டிவாக இருக்கிற ஒரு கட்சியில் இருக்கிற வயசானவங்களுக்கும் நீங்கள் எதிர் கட்சியில் இருந்து ஒன்றுமே செயல்படாதவங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது நீங்கள் வந்து எடப்பாடிக்கே கூட வயசாச்சு வச்சுக்கோங்க, ஒரு ஆக்டிவாக செயல்பட்டு இருக்காரு. ஓபிஎஸ்க்கு வயசாச்சு, ஆக்டிவாக செயல்பட்டு இருக்கார். அவரை நீங்கள் ஸ்பெண்ட் ஃபோர்ஸ்ன்னு சொல்ல முடியாது, ஒரு வேலை செய்கிறார்.
சொல்ல முடியாது,
ஆனால் கோமதி சீனிவாசன் அப்படி சொல்ல முடியாது. அவங்க ஆக்டிவாக இருந்தாங்களா? கட்சியில் இருந்தாங்க. இல்லை இன்னொருத்தர் யாரோ ஒருத்தர் சாம்பியன் துறையோ யாரோ ஒருத்தர் தெரியாது.
யாருக்குமே தெரியாது. அன்னைக்கு பேப்பர்ல வரும்போது தான் தெரியும் இவர் முன்னாள் எம்பி, இவர் முன்னாள்
அன்னைக்கு ஒரு நாள் ஃபோட்டோ ஷூட்டோட அவங்களோட ஆயில் அவ்வளோதான். அதோட சரி, அது முடிஞ்சு போச்சு.
போட்டோ ஷூட்டோட அவங்க வேலை போவார்.
ஸோ நான் சொல்ல வர்றது என்னென்னா, பாஜகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து தமிழ்நாட்டில் இன்னும் அவங்க கவனம் செலுத்தலை. இப்போது ANNAMALAI இன்றைக்கி நாளைக்கே டெல்லி போகிறாரு. இந்த 2-3 நாளில் போய் அங்கே சந்தித்த பிறகு அமித்ஷாவும் அவங்களுக்கு இப்போ விவசாய போராட்டம் அது இது எல்லாம் பிரச்சனை தலையில் ஓடிட்டு இருக்கு, அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு. ஸோ அதே மாதிரி ஆட்களை இழுக்கிறது போகிறதுன்னு இருக்குது. கெஜ்ரிவால் கவர்மெண்ட்டை கவுக்கணும்னு பார்த்தாங்க, அதுலேயும் தோற்றுருவாங்க போல இருக்குது. அதனால் பாயிண்ட் என்னென்னா வந்து அவங்க தமிழ்நாட்டை கான்சன்ட்ரேட் பண்ணும்போது எடப்பாடியை சேர்க்கணுமா வேண்டாமா அப்படின்றத டிசைட் பண்ணுவாங்க. அதாவது அவங்க வந்து டிசைட் பண்ணல பாஜக இன்னும் தமிழ்நாட்டில் வந்து அதிமுக இருக்கிற கோஷி எல்லாரையும் சேர்த்து நம்ம இப்போ எலெக்ஷனுக்கு போகிறதான்னு டிசைட் பண்ணல. அதான் அந்த அவங்க டிசைட் பண்ணாதனால தான் பாமக, தேமுதிக, வாசனோ இல்லை கிருஷ்ணாமியோ ஜான் பாண்டியனோ இல்லை ஏசி சண்முகமோ அவங்களாம் இருக்காங்க. அவங்க இந்த ரெண்டுத்துல யார் கூட போகிறதுன்னு முடிவு பண்ணாது இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது ஒரு டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா, இவன் எடப்பாடி தனியாகவே போகிறதா வச்சுக்கோங்க, அவர் தனியாக போனான்னா ஒரு தோல்வி கண்டிப்பாக நிச்சயம்.
ஆனா இல்ல இல்ல ஜெயக்குமாரும் அதே வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை
ஆனா வெளியில வந்து சொன்ன மாதிரி கள்ள உறவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
சார், ப்ராக்டிக்கலாக பாருங்க சார், இந்த ரெண்டு பேரும் தனியாக போகிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குமே லாபம் இல்லை சார். ரெண்டு பேருமே தோற்றுருவாங்க, யாருமே வின் பண்ண முடியாது. கொங்கு மண்டலத்தில் ஓட்டு பிரியும், சவுத்தில் ஓட்டு பிரியும், பிரிஞ்சா ஒருத்தர் வின் தோக்க போகிறதுக்கு நீங்கள் ஏன் தனியாக போகிறீங்க?
எல்லா இடத்துலயும் ஓட்டு பிரியும். முதல்ல தொண்டர்களே குழப்பத்துல தானே இருப்பாங்க.
அதான் சார். ரெண்டாவது வந்து பாஜக ஓட்டும் அதிமுக ஓட்டும் கிட்டத்தட்ட ஒரு 10-12% ஒரே மாதிரி ஓட்டு சார். நான் இப்போ என் தொகுதியில் பாஜக அதிமுக நிற்குது வச்சுக்கோங்க, நான் முதல்ல பாஜக தான் ஓட்டு போடுவேன். அவன் தான் ஹார்ட் இந்துத்துவா, இவன் அதிமுக சாஃப்ட் இந்துத்துவா, அவனுக்கு நான் போட மாட்டேன். என் தொகுதியில் அதிமுக மட்டும் இருந்து வச்சுக்கோங்க, அதிமுக போடுவேன். இப்போ ரெண்டு பேரும் தனித்தனியாக பிரிஞ்சு நீங்கள் ஒரே தொகுதியில் நீங்கள் வச்சுக்கோங்க, ஓட்டெல்லாம் 10% ஓட்டு வந்து பாஜகவுக்கு ஸ்ட்ரைட்டாகவே விழும், ஸ்ட்ரைட்டாகவே விழும்.
ம்.
அவங்க வந்து 12-13% வரையும் ஓட்டு எடுப்பாங்க இந்த வாட்டி, அது மாதிரி இருந்ததுன்னா. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு நிற்கிறதுனால இவங்க ரெண்டு பேருக்கும் லாபம் இல்லை. இன்னொன்று வந்து என்ன டிஸ்அட்வான்டேஜ்னா, எடப்பாடிக்கு அது அதாவது நேஷனல் பார்ட்டி அவங்க ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது.
24 எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நீங்கள் மோசமாக தோத்தீங்கன்னா எடப்பாடியோட தலைமைக்கே கேள்விக்குறி வரும். 26 நோக்கி போகும்போது உங்களை விட்டு நிறைய பேர் விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ரிஸ்க் எதுக்கு எடப்பாடி எடுக்கணும்? ஏன் தேவையில்லாமல் இப்போ விலகி வந்திருக்காரு பாஜக விட்டுன்றதுல ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருக்குது. இவரும் மத்திய பாஜக வந்து தாக்கி பேச மாட்டேன்றாரு, மத்திய பாஜகலேருந்து வரணும் இவரை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க இவங்களை பற்றி. ஸோ தமிழ்நாட்டு பாஜக அண்ணாமலையோட மோதல் போயிட்டு இருக்கு, அது வேற விஷயம். அதனால தான் சொல்கிறேன், மத்திய பாஜக இந்த விஷயத்தில் எந்த விதமான முடிவும் எடுக்கல. அதிமுக சொல்லலாம், கதவு மூடி இருக்கும் எல்லாம் சொல்லலாம். அந்த கதவு எப்படி ஓப்பன் பண்ணுறது பாஜகவுக்கு தெரியும். அதனால ஜெயக்குமார் சொல்லுவார். பாயிண்ட் என்னன்னா வந்து மத்திய பாஜக ஒரு டிசிஷன் எடுக்காத இருக்காங்க தமிழ்நாட்டில் கூட்டணியை பற்றி. அவங்க எடுத்த பிறகுதான் அதிமுக சேர்க்கறது போடுறது போன்ற விஷயங்கள் எடுத்த பிறகுதான் இங்கே இருக்கிற தேமுதிக பாமக அவங்க ஒரு சடுகுடு விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க அதிமுக பேசுறாங்க, பாஜக பேசுறாங்க, வாட்ச்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
என்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆனால் டிசிஷன் எடுக்க மாட்டாங்க.
ரெண்டு பக்கமும் போயிட்டு இருக்கு.
அப்படியே கடைசியில உங்க ரெண்டு பேரும் தனியாக போறாங்க வச்சுக்கோங்க. அப்போ பாஜக பக்கம் தான் தேமுதிக பாமக போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா இடங்கள் மட்டுமல்ல பணமும் கொடுப்பாங்க பாஜக. 6500 கோடி எலக்ட்ரல் பாண்டில் வாங்கி வச்சிருக்காங்கல்ல, இந்தியா முழுக்க செலவழிக்க தானே வாங்கி வச்சிருக்காங்க. அது கொடுக்கறது ஈஸி அவங்களுக்கு, அதனால கொடுத்துருவாங்க. தேமுதிக வந்து ஃபண்ட்ஸை செலவழிக்கிறது, அதிமுக வந்து இந்த வாட்டி ஃபண்ட்ஸை செலவழிக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு முக்கியம் 26 தேர்தல், இதில் அவங்க செலவழிக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா அதிமுக தனியாக போனால் அந்த அதிமுக சார்பில் நிற்கிறதுக்கே நிறைய பேர் வரமாட்டாங்க சார். 10 கோடி செலவழிக்கணும் சார் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில். 12 லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க, 6 அசம்பிளி கான்ஸ்டியூன்சி நீங்கள் பார்க்கணும். எவ்வளோ பேர், எத்தனை பூத்து, எவ்வளோ பேருக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும், பணம் செலவழிக்கணும். நீங்கள் வின் பண்ணுறது உறுதி இல்லாத போது ஏன் செலவழிக்கணும்?
இது இன்னொரு விஷயம் நான் இந்த நேரத்தில் குறிப்பிடணும். எனக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலம் என் நண்பர்கள் பாஜக இருக்கிற நண்பர்கள்ட்ட பேசுகிறேன். என்ன பாஸ் இந்த வாட்டி எம்பி சீட்டு கிடைக்குமா, இந்த மாதிரி எம்பி சீட்டுமா, இந்த வாட்டி வேணுமா வேணாமா? வேணாம் இல்லை, இப்போ நான் செலவு பண்ணி ஏடிஎம்கேவோட சேர்ந்தாதான் வின்னிங் பர்சன்டேஜ் கொஞ்சமாவது இருக்குது, இல்லைன்னா ஒரு 5 காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இன்னொன்று பாஜகவில் நிற்கிறதுக்கு தயாராக இல்லை, ஏடிஎம்கே கூட வரலனா. ஏடிஎம்கே சொன்னாலும் தொண்டர்கள் வந்து நாங்கள் தொண்டர்கள் வந்து பாஜக தேவையில்லை, நம்ம தனியாக நின்று ஜெயிச்சிடலாம், தனியாக நின்று ஜெயிச்சிடலாம்னு சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை, நான் சொல்கிறேன், தொண்டர்கள் வந்து 2019லேருந்தே வந்து நீங்கள் பாஜகவோட கூட்டணி வேண்டாம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து கூட்டணி தானே வச்சுருந்தீங்க.
ஆமாம், வச்சிருந்தீங்க,
அப்போ யாரோட சௌகரியத்துக்காக வச்சுருந்தீங்க? அப்போ தொண்டர்கள் பேச நீங்கள் ஏன் கேட்கல? இப்போ ஏன் கேட்குறீங்க? இப்போ ஏன் கேட்குற மாதிரி சொல்கிறீங்க? கேட்டால் ANNAMALAI வந்து ஜெயலலிதாவை பற்றி சொல்லிட்டாரு, மோசமாக சொல்லிட்டாரு, அண்ணாவை பற்றி மோசமாக சொல்லிட்டாரு.
ரோஷம் வந்துடுச்சு.
அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. உங்களுக்கே என்ன காரணத்துக்கு தெரியாத நீங்கள் பிரிஞ்சு கிடக்கீங்க. நீங்கள் ஒரு குழப்பமான சூழலில் இருக்கீங்க. அதான் அடிப்படையான விஷயம். அவங்களுக்கு என்ன சார் இன்னொரு விஷயம் சார்,
ஆனா ஜெயக்குமாரோட பேச்சு வந்து தொடர்ச்சியா அது முட்டுக்கட்டை போடுற மாதிரி தான் பேசுறாரு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, கொங்கு மண்டலத்தில் ANNAMALAI எடப்பாடி 2 லீடர்ஸ் எமர்ஜ் ஆனாங்க ஒரே கம்யூனிட்டிலேருந்து.
அது அண்ணாமலைக்கு செட் ஆகாது அது.
அது வந்து இப்போ 2 பேருக்கு அது செட் ஆகாது. அதனால ANNAMALAI இவங்க வேண்டாம்னு நினைக்கிறாரு, இவங்களை ஓரம் கட்டணும்னு நினைக்கிறாரு.
ம்
மத்திய பாஜக அப்படி நினைக்கல. மத்திய பாஜக வின் பண்ணணும்னு நினைக்குது. மத்திய பாஜக நினைச்சா ANNAMALAI சொல்றதுக்கு ஓவர் ரூல் பண்ணிட்டு போவாங்க. அவங்க சொன்னா அவர் கேட்க வேண்டிய நிலையில தான் இருக்காரு.
ம்
கேட்கலன்னா ரிசைன் பண்ணிட்டு போகணும் ஆக்சுவலாக. ஆனால் மத்திய பாஜக அந்த திங்ஸ், அந்த இந்த என்னென்ன ஏரியாவில் யார் யாருக்கு செல்வாக்கு எப்படி இருக்குது, எப்படி நம்ம வின் பண்ண முடியுன்றதில் ஒர்க் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் வந்து தமிழ்நாட்டுக்கு அவங்க கவனம் செலுத்தலை. தமிழ்நாட்டுக்கு அவங்க கவனம் செலுத்தும் போது தான் எடப்பாடியோட நிலைமை என்னன்னு தெரியும், ஓபிஎஸ் இங்கே இருக்காரான்னு தெரியும், தேமுதிக எங்கே இருக்குன்னு தெரியும், பாமக எங்கே இருக்குன்னு தெரியும், வாசன் என்ன பண்ணுறாரு தெரியும். ஆனால் இவங்க எல்லாருக்குமே என்னென்னா பாஜகவோட போகிறது தான் அவங்களுக்கு அட்வான்டேஜ்னு அவங்க நினைக்கிறாங்க.
எல்லாரோட மைண்ட் செட்டும் அதான் இருக்கு.
அதுதான் இருக்குது. ஆனால் என்ன நினைக்கிறாங்க, பாஜகவில் இருக்க போட்டி போடுற வேட்பாளர்களும் சரி, அதிமுகவில் போட்டி போடுற நினைக்கிற வேட்பாளரும் சரி, நம்ம கூட்டணியாக இருந்தால் தான் நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால இது எப்படி போகுன்றதை பொறுத்து தான் பார்க்கணும். பாஜக இன்னும் ஒரு 10 நாள் கழிச்சு தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் விஷயத்தை கையில் எடுப்பாங்க. ஸோ அது வரையும் we have to wait and see என்ன நடக்குது பாஜக அணியிலன்ட்டு.
சார், டிஎம்கே கேம்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ காங்கிரஸ் வந்து அதாவது அவங்க ஒரு நம்பர் சொல்லி இல்லை லாஸ்ட் டைம் கொடுத்ததை விட ஒரு சீட்டு ஜாஸ்தியாக வந்தால் போதுன்றாங்க. ஆனால் டிஎம்கே சைட்ல இருந்து உங்க கூட கடைசி வரைக்கும் விசுவாசமாக இன்னைக்கு வரைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்கிற ஒரே கட்சி திமுக தான். ஸோ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்க, பார்த்து வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது
இதில் திருமாவளவனும் வந்து அவரோட இதில் தான் நிற்கணும்னு சொல்கிறாரு சின்னத்தில், வைகோ அவர்களும் அதான் சொல்றாரு. இதெல்லாம் வந்து திமுகவுக்கு ப்ரெஷர்னு பாக்குறீங்களா, இல்லை அவங்க வெளியில போனா ஏதாவது ஆகுமா, அந்த மாதிரி இப்போ சூழ்நிலை இருக்கா?
இல்லை, அவங்க எங்கே போக முடியும்? அவங்க வந்து எடப்பாடி தனியாக இருக்கிறதுனால அவரோட போவாங்கன்றாங்க. பட் எடப்பாடி தேர்தலுக்கு அப்புறம் என்ன மாதிரி நிலைமை, தனியாக போனாலுமே தேர்தலுக்கு அப்புறம் இதுவரையும் மோடி எதிர்த்து எதுவும் பேசலை. தேர்தலுக்கு அப்புறம் மோடிக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம்னு எடப்பாடி சொல்லலை. மோடி இன்றும் வேண்டாம் என்றும் வேண்டாம்னு சொல்கிறாரா? சொல்லலை. அது சொல்லலை. அது மாதிரி சொன்னால் வேணா ஒருவேளை இந்தியா கூட்டணியில் பிரச்சனை வந்தால் யாராவது வருவாங்க. என்றைக்குமே மோடிக்கு எங்கள் சப்போர்ட்டே கிடையாது அப்படின்னு எடப்பாடி என்றைக்கும் சொல்ல போகிறதில்ல. அதனால் அங்கேருந்து இந்தியா கூட்டணியில நான் வரப்போகிறதில்ல. ஆனால் இந்தியா கூட்டணியில் இருக்க எல்லாருமே ஒன்று சொல்கிறாங்க, இன்றைக்கும் மோடி வேண்டாம் என்றைக்கும் மோடி வேண்டாம்ன்றதால அவங்க தெளிவாக இருக்காங்க.
ஆனா இந்தியா கூட்டணியே காணாம போயிடுச்சே.
தேர்தல் இல்லை, நான் சொல்கிறது தமிழ்நாட்டில் அது அப்படியே தானே இருக்குது.
சரி, தமிழ்நாட்டில் சரி, ஓகே.
தமிழ்நாட்டில் 2019லேருந்து அது அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது, வெற்றி பெற கூட்டணியாக இருக்குது சார், அது வெற்றி பெற கூட்டணியாக இருக்குது.
ம் சரி சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ம்
இப்போது சவுத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகாவில் காங்கிரஸுக்கு ஒரு ஹோல்டு இருக்குது, ஆந்திராவில் காங்கிரஸ்க்கு வந்து மறுபடியும் ஓரளவுக்கு பூஸ்ட் ஆகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது சர்மிளா வந்த பிறகு.
ம் பூஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கு.
தெலுங்கானாவில் ஆட்சியில் இருக்குது, கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஈக்குவலாக பலமாக இருக்குது, பாஜக வேலை இல்லை. ஸோ சவுத் இந்தியா பொறுத்த மட்டும் காங்கிரஸ் வந்து ஒரு ஓரளவுக்கு இடங்கள் பெறும். குறைந்தபட்சம் இந்த வாட்டி ஒரு 60 இடமாவது சவுத் இந்தியாவில் காங்கிரஸ் பெறும்ன்றதான் பொதுவான பேச்சாக இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே சேர்த்து கர்நாடகா, தெலுங்கானா எல்லாம் சேர்த்து.
இல்லை, இப்போ காங்கிரஸுக்கு திருமாவளவன் வைகோ அவர்களுக்கு சீட் ஷேரிங்ல ப்ராப்ளம் வருமா எப்படி?
இல்லை இல்லை வரும், கண்டிப்பாக வரும் சார். ப்ரீ ஷேரிங்கில் திமுகவோட காங்கிரஸுக்கும் ப்ராப்ளம் வரும், மதிமுகவுக்கும் ப்ராப்ளம் வரும், விடுதலை சிறுத்தைகளுக்கும் ப்ராப்ளம் வரும். அந்த ப்ராப்ளத்தெல்லாம் ஸ்டாலின் வந்து சரி பண்ணிட்டு வரேன் என்பது என்னுடைய கருத்து. ஒரு பரபரப்பெல்லாம் உண்டாகும், கூட்டணியே பிளவு விட்டுருமோன்ற எண்ணம் கூட வரும். ஆனால் வந்து ஸ்டாலின் வந்து புரிஞ்சு வச்சிருக்கார், காங்கிரஸ் இருக்கிறது தான் அந்த அணிக்கு பலமான ஒரு விஷயம். காங்கிரஸ் இருக்கிறதுனால தான் கைட்டி விடவே மாட்டார் ஸ்டாலின்.
எந்த நிலையிலையும் காங்கிரஸை கழட்டி விடுற ஐடியா இல்லை.
ஏன்னா அந்த அணிக்கு வந்து மதச்சார்பற்ற அணி என்ற முத்திரை, அதாவது சிறுபான்மையோர் ஓட்டு, தலித் ஓட்டுகள் வரத்துக்கு காரணம் காங்கிரஸ் அந்த அணியில் இருக்கிறது தான் காரணம் ஆக்சுவலாக. அதனால வந்து கண்டிப்பாக காங்கிரஸோட மதிப்பு வந்து ஸ்டாலினுக்கு தெரியும். அதனால அதுக்குரிய மரியாதையை கொடுப்பார். இவங்கெல்லாம் மற்றவங்களாம் பல யூடியூப்ல பேசுகிற மாதிரி, பல ஜோசியர்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி பேசுகிற மாதிரி காங்கிரஸ் எல்லாம் அவர் வந்து கைட்டி விடுற ஐடியாலாம் இருக்க மாட்டார். போன வாட்டி I think 9 இடம் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்த அவர் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. தொகுதிகள் வேணால் மாறலாம்.
சில தொகுதிகளில் வந்து வேணால் மாறலாமே தவிர அந்த இடங்கள் வந்து 9 தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸ்லேயே சில பேருக்கு கொடுக்க வேண்டாம்னு காங்கிரஸ் ஹைகமாண்ட், காங்கிரஸ்குள்ளேயே
காங்கிரஸ்குள்ளேயே பிரச்சனை பண்றாங்க. அவங்களுக்கு பாலிடிக்ஸ் அவங்களே பண்ணிக்கிறாங்க.
இப்போ 9 பேர் வெற்றி பெற்றிருக்காங்க இல்லையா?
கார்த்தி சிதம்பரத்துக்கு கொடுக்கவே கொடுக்காது, கொடுக்க கூடாது, ஜோதிமணிக்கு கொடுக்க கூடாது அப்படின்ற ஒரு இதெல்லாம் வருது.
இல்லை இல்லை, அந்த அந்த 9 பேருக்குள்ளேயே சில பேரோட தொகுதியெல்லாம் எடுக்கணும்னு காங்கிரஸ் ஹைகமாண்டே நினைக்கிறாங்க. சில பேர் யூஸ்லெஸ்ஸாக இருக்காங்க, ஒன்றுமே பிரயோஜனம் இல்லாத இருக்காங்க. திமுகலையும் அதே மாதிரி பிரயோஜனம் இல்லாத நிறைய எம்பிஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் மாற்ற போகிறாங்க இந்த வாட்டி.
இதுல இப்போ திமுகன்னு எடுத்துக்கிட்டா அந்த நிறைய பேர் லிஸ்ட்லேயே இல்லை, நிறைய பேர் வேலையே செய்யல.
சார் நிறைய இருக்கிற இடமே தெரியல சார். ஞானதிரவியம் யாரு, அண்ணாதுரை யாரு, நீங்கள் செல்வம் யாரு, நீங்கள் வந்து தேட வேண்டிய ஆளாக இருக்கீங்களே.
தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து பயங்கரமா வந்தாங்க, வெறும் போட்டோ ஷூட்டோட போயிடுச்சு அவங்க வேலை.
இல்லை, நான் சொல்கிறது என்னன்னா, பல பேர் இப்போ ராமலிங்கம் யாருன்னா உங்களுக்கு தெரியுமா? மயிலாடுதுறை பார்லிமெண்ட் உறுப்பினர். சொல்ல பேர் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல.
வெங்கடேசன் அவர்கள்லாம் ஒவ்வொரு பிரச்சனையும் எடுத்து வச்சு பேசுறாரு.
சு வெங்கடேசன் எப்படி பேசுறாரு பாருங்க.
ஒரு சப்ஜெக்ட் அவர் தான் எடுத்து முதல்ல வைக்கிறாரு, அதுக்கப்புறம் திமுக முழிச்சு அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பெருசாக்குறாங்க.
அதான் சார், இப்போ தமிழ்நாடு அப்படின்னா சு வெங்கடேசன் பேசுறாரு. டிஆர் பாலு 80 வயசுலேயே அவர் பேசிட்டு இருக்காரு வந்து. ஆனால் அவர் பாஜகவோட கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுவார். ஏன்னா பாஜக ரொம்ப அடிக்க மாட்டார். ஆனால் ராஜா ஆ ராஜா இருக்கார் பாருங்க, அடிச்சு தூக்குவார், அவர் கவலையே பட மாட்டார்.
எதை பத்தி யோசிக்கிறதுல அவரும் நடு நடுவில் சர்ச்சையில மாட்டுறாரு.
ஆமாம், அந்த மாதிரி பாலு கொஞ்சம் வசதியானவர் இருக்கிறதுனால பாஜகவை கொஞ்சம் பார்த்து தான் அடிப்பார் அவர். அவர் கொஞ்சம், ஏன்னா அவர் நிறைய வசதிகள் இருக்குது அவருக்கு, ஐடி இடி அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் வரும்ட்டு கொஞ்சம் பார்த்து தான் வேலை செய்வார்.
Safe game.
ஆ ராஜா வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டார். அடிச்சு தூக்குவார்.
ஆனா அவரும் சர்ச்சையில மாட்டிக்கிறாருல, ராஜாவும் ஏதாவது ஒரு பேசி
இல்லை, அவர் சொல்லி அவரும் சில போது மாட்டிக்கிறார், கொஞ்சம் எக்ஸஸாக பேசி மாட்டிக்கிறார். நான் சொல்ல வர்றது என்னன்னா வந்து திமுகவில் இருக்கிற தற்சமயம் இருக்கிற எம்பிக்கள் பல பேர் வந்து சரியான ஃபங்க்ஷன் பண்ணலை, இருக்கிற இடமும் தெரியல, ஒன்றும் தெரியல. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் அப்துல்லான்னு ஒருத்தரை போட்டாங்க ராஜ்யசபா, அவர் கொஞ்சம் ஃபங்க்ஷன் பண்ணுறார். நாமக்கல்ல ராஜேஷ்குமார்னு ஒருத்தர் இருக்காங்க, அவர் கொஞ்சம் ஃபங்க்ஷன் பண்ணுறார். அவர்லாம் ராஜ்யசபாவில் இருக்காங்க. வேற லோக்சபா மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல திமுகவில், போன வாட்டி ஜெயிச்சவங்க, அவங்க எஃபெக்டிவாக ஃபங்க்ஷன் பண்ணாங்கன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அது பல பேர் இந்த வாட்டி மாற்றுவாங்க. ஸோ நீங்கள் சொன்ன கேள்விக்கிறேன், திமுக காங்கிரஸோட ஹைகமாண்டு பல தொகுதிகள் இந்த வாட்டி பல தொகுதிகளில் காங்கிரஸுக்கு சரியாக வேலை செய்யாதவங்களாம் மாற்றணும்னு நினைக்கிறாங்க. ஏற்கனவே கொடுத்தவங்களுக்கு எத்தனை தடவை கொடுத்துருப்பாங்க, அவங்கெல்லாம் உடனே பாஜகவுக்கு போயிடுவாங்க சில பேர். அதில் அதை பற்றி அவங்க கவலைப்படல. ராகுல் காந்தி கிளியராக சொல்லிட்டாராம், யார் யார் பாஜகவுக்கு போகிறதோ எவன் வேணா போய் தொலைங்க, எங்களுக்கு கவலையே கிடையாது, நான் மட்டுமே நான் இருந்து நான் கட்சியை நடத்திக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்றார் அவர்.
நான் பாத்துக்கிறேன்.
அவர் என்ன நினைக்கிறார், நான் மக்களை நம்புகிறேன், மக்கள் என்னை கைவிட மாட்டாங்க. இந்த பாஜகவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் வேணும்னா மக்கள் எங்களை தான், எங்கள் காங்கிரஸ் தான் நம்புவாங்க. நீங்கள் யார் வேணால் பாஜகவுக்கு காங்கிரஸில் நல்லா அனுபவிச்சுட்டு கடைசி மாம்பழம் வரையும் சாப்பிட்டுட்டு நீங்கள் கிளம்பி போகிறதெல்லாம் போங்க, எனக்கு கவலையே கிடையாது அப்படின்ட்டார் அவர். நல்லா இருக்கிற கடைசியில் தட்டில் இருக்கிற கடைசி பலகாரம் வரையும் சாப்பிட்டு நீங்கள் போறீங்க. ஒவ்வொருத்தரும் பல தடவை இப்போ மந்திரியாக இருந்திருக்கீங்க, பல தடவை எம்பியாக இருந்திருக்கீங்க, எல்லா சலுகையும் அனுபவிச்சுட்டு நீங்கள் போகிறதுலாம் போங்க, எங்களுக்கு கவலை இல்லை, நன்றி கெட்ட ஜென்மங்கள்லாம் நீங்கள் போங்க.
Open statement.
அவர் ஓப்பனாக சொல்கிறாங்க நிறைய பேர்கிட்ட, let them go, I am not bother.
I never bother about that.
நான் வந்து உழைக்கிறேன், நான் மக்களை சந்திக்கிறேன், உழைக்கிறேன். ஒரு கட்டத்தில் இந்த பாஜக மேலே விருப்பம் வரும்போது நான் ஆல்டர்னேட்டாக நான் இருப்பேன் அப்படின்னு அவர் நினைக்கிறாராம். அது ஒரு தன்னம்பிக்கை வச்சுக்கோங்களேன், அது நான் அவருடைய தன்னம்பிக்கையாக பார்க்குறேன். ஆனால் அந்த காங்கிரஸ்லேயும் சில ஆட்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பதவி அமைச்சிட்டு ஓடுறது உடனே பாஜகவுக்கு ஓடுறத. இந்த அசோக் சவான் போயிருக்கான் பாருங்க, அவனுக்குலாம் சீஃப் மினிஸ்டர் கொடுத்ததே வேஸ்ட்டு.
குலாம் நபின்னு ஒருத்தன் போனான், 40 வருஷம் மந்திரியாக இருந்தான், ஓடி போட்டான், ஓடி போயிட்டான் லாயர், ஓடி போயிட்டான்.
அதெல்லாம் லாயலிஸ்ட்.
என்ன அவனுக்கு காங்கிரஸ் செய்யாது என்ன அவனுக்கு? இன்னைக்கு விஜயதாரணி போகணும் போகணும் போறா போறான்றாங்க.
தமிழ்நாடு பூரா பிசினஸ் இருக்கு குலாம் நபி ஆசாத்துக்கு, இல்லாத பிசினஸே கிடையாது. இன்னொன்னு எல்லாத்தையும் முதல்ல அவர் தான் வைக்க அனுபவிக்கிறது.
அதாங்க இவ்வளவு அனுபவிச்சுட்டு அவனுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஏஜென்ட்லாம் கூட இருக்காங்க. நான் சொல்றது என்னன்னா, ஆமாம், அவங்க பிஸ்னஸ் எல்லாம் கவனிச்சிக்கிறாங்க.
நிறைய ஏஜென்ட் இருக்காங்க இங்க.
நான் சொல்றது என்னன்னா, இந்த விஜயதாரணி பாருங்க, இன்னைக்கு ரூமர் வந்திருக்கு மறுபடியும். அவள் எத்தனை தடவை எம்எல்ஏவாக இருந்தா அவளுக்கு உடனே என்ன அந்த அம்மாவுக்கு, நான் என்னோட ஃப்ரெண்டு தான் வேற விஷயம், பட் என்ன அந்த அம்மாவுக்கு என்ன, காங்கிரஸ் என்ன பண்ணலை, காங்கிரஸ் என்ன பண்ணலை ஆக்சுவலாக அந்த அம்மாவுக்கு.
நான் அதான் சொல்ல வந்தேன். அதான்
அந்த அம்மா பாஜகவுக்கு போனாங்கன்னா அதை விட பெரிய துரோகம் எதுவும் இருக்க முடியாது ஆக்சுவலாக. லெட்டர் டேக் டிசிஷன். ஸோ நான் சொல்ல வரதுன்னா ஹைகமாண்டே சில பேரை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. அதனால வந்து காங்கிரஸ் வந்து திமுக கூட்டணியில் இருக்கும்போது தொகுதிகள் மாறுறது வரும், நம்பர்ஸ் மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. விடுதலை சிறுத்தைகள் சொந்தமான ஒரு சின்னத்தில் நிற்கிறாங்க அவங்க சொல்லும்போது, போன வாட்டி வந்து திமுக என்ன நினைச்சது, நம்ம உதயசூரியன் சின்னம் அதிகமான இடங்களில் நிற்கணும்னு நினைச்சது. இந்த வாட்டி அவங்க வந்து ஒரு குரூஷியலான ஒரு பேட்டில் இது ஆக்சுவலாக, அது குரூஷியலான எலெக்ஷன். கொஞ்சம் திமுகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போவாங்க. அது அந்த இப்போ இவர் வந்து நான் பம்பரத்தில் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், பம்பரத்தில் வின் பண்ணுவாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நவாஸ் கனி நின்னார், அவர் ஏணி சின்னத்தில் நின்னார் நினைக்கிறேன், ஏணியும் வாழைப்பழமும் அதில் நின்னார்.
ஏதோ ஆமா,
ஆனால் அவர் உதயசூரியன் நிற்கிறேங்க, அவர் வின் பண்ணார்ல. இப்போ அதே மாதிரி நாங்களும் வின் பண்ணுறோம் அப்படின்னாரு. இப்போ அதே மாதிரி இப்போது பனை சின்னத்து தான் நின்னார் சிதம்பரத்தில் நம்ம திருமா, நாங்கள் பானையிலேயே நிற்கிறோம்னு சொல்கிறாரு.
திருமாவளவன்.
என்னை கேட்டால் அவங்களெல்லாம் அந்த சின்னத்திலே விட்டுறது பெட்டர். ஏன்னா நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குறதே 2 1 தான் சீட்டு.
ஆனா ஏதாவது பேக் ஃபயர் ஆயிடுமான்னு திமுக யோசிக்கிறாங்களா?
திமுக யோசிக்குது சார், பட் யோசிக்கிறாங்க உண்மைதான், யோசிக்கிறாங்க உண்மைதான்.
யோசிக்கிறாங்க.
பட் போன வாட்டி அந்த யோசிச்சு தான் அது மாதிரிலாம் உதயசூரியனில் சில பேர் நிற்க வச்சாங்க சார்.
ஏன்னா இப்போ மதிமுகவை எடுத்துக்கிட்டா அவங்களுக்கான ஓட் பேங்க் இருக்கு, ஆனா ஜெயிக்கக்கூடிய ஓட் பேங்க் இருக்கு.
அதுக்கு இப்போ
அந்த சின்ன மக்கள்கிட்ட போய் சேரும்.
இல்லை, அவங்களுக்கு வந்து ஓட் பேங்க் பரவலாக இருக்குது சார். ஒரு தொகுதியில் அவங்களால ஜெயிக்கணும்னு கிடையாது, பரவலாக ஓட்டு இருக்கும் சார்.
பரவலா இருக்கு ஓட் பேங்க்.
ஒரு 3-5% பரவலாக இருக்கலாம் வச்சுக்கோங்க, அது வந்து நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் பாயிண்ட் என்னன்னா வந்து அவங்க வந்து கடந்த காலத்தில் அவங்க 1% கீழே தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அந்த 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 நின்ன இடத்துல வாங்கின ஓட்டை வச்சு கணக்கு பண்ணும்போது 1% தான் வாங்கியிருக்காங்க. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து திமுக இந்த வாட்டி வந்து கொஞ்சம் லிபரலாக இருப்பாங்க. ஏன்னா குரூஷியலான ஒரு பேட்டலாக இருக்கிறதுனால ரொம்ப கூட்டணி கட்சிகளை வந்து ரொம்ப ஹராஸ் பண்ண மாட்டாங்க, அல்லது அவங்க ரொம்ப கெடுபிடியான ஒரு கண்டிஷன்லாம் போட மாட்டாங்கன்னு என்னுடைய கருத்து. ஏன்னா காங்கிரஸோட இம்பார்ட்டன்ஸ் வந்து ஸ்டாலின் புரிஞ்சு வச்சிருக்காரு. அப்படி புரியாத வந்து ஸ்டாலின் வந்து யார் வேறு யார் பேச்சே கேட்டுண்டு காங்கிரஸ் ஏதாவது கடுப்படிச்சாருன்னா இது வந்து அந்த கூட்டணிக்கு தான் பிரச்சனை. ஏன்னா காங்கிரஸ் என்ற கட்சி அதுக்கு 5% ஓட்டு கூட இங்கே இருக்கலாம், ஆனால் அது அங்கே இருப்பதனால தான் அந்த கூட்டணிக்கே ஒரு மரியாதை இருக்குது. ஆக்சுவலாக சிறுபான்மையோர் நம்பி ஏன் ஓட்டு போடுறான்னா காங்கிரஸ் இருக்கிறதுனால ஓட்டு போடுறான், தலித் ஏன் நம்பி ஓட்டு போடுறான்னா விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறதுனால தான் ஓட்டு போடுறான். இதை வந்து ஸ்டாலின் நல்லா புரிஞ்சு வச்சிருக்காரு. ஆன்டி மோடி ஓட்டு ஏன் அந்த கூட்டணிக்கு போகுதுன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே ஒன்று விட்டு மோடி இன்னைக்கும் வேண்டாம் என்னைக்கும் வேண்டாம்னு சொல்றாங்க, அதனால அது ஓட்டு போடுறாங்க. ஸோ பிரச்சனைகள்
இப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா இப்ப திருமாவளவன் வந்து ஏடிஎம்கேக்கு போனாலும் அந்த ஓட்டு விடும். ஆனா அந்த BJP இருக்கிறதுனால அங்க செட் ஆகாதுன்றீங்க.
போகல. ஏடிஎம்கேக்கு ஒரு போனாலே ஏடிஎம்கேவோட ஸ்டாண்டே வந்து மோடி எலெக்ஷனுக்கு அப்புறம் மோடி வேணுமா வேண்டாமான்னு கிளியர் பண்ண மாட்டாங்க.
ஸோ அந்த மைண்ட் செட்ல ஜனங்க குழம்பிடுவாங்க.
எடப்பாடி என்னைக்கும் மோடியோட ஆள் தான் ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல, அது மாறாது அதுதான் அது மாறாது.
ஓ, அது பேக் இடம்.
அதனால வந்து அவர் மோடியோட ஆள் தான், மோடி என்னைக்கு எதிர்க்க மாட்டாருன்றதான் இன்னைக்கு சிறுபான்மையோர் சொல்கிற விஷயம். சும்மா வெளியில் வந்து ஏதோ நடிக்கிறாருன்னு தான் சொல்கிறாங்க எல்லாருமே. அது அவர் சொல்றாரு, நான் வெளில வந்துட்டேன் வெளில வந்துட்டேன்னு சொல்கிறாரே தவிர சிறுபான்மையோர் முழுக்க அவரை நம்பலை. ஆக்சுவலாக வந்து நம்ப மாட்டாங்க ஆக்சுவலாக.
நம்மள நம்ப மாட்டாங்க.
ஏன்னா அவர் வந்து சொல்லுல மட்டும் இருந்தால் போதும், செயல்லையும் இருக்கணும். மத்திய பாஜகவை நீங்கள் தாக்குறீங்களா? தாக்க மாட்டேன்றீங்க. மத்திய பாஜக உங்களை தாக்குறானா? தாக்க மாட்டேன்றான். இங்கே இருக்கிற திமுகவை தாக்குறான். 10 வருஷம் நீங்கள் தான் ஆண்டீங்க, 10 வருஷம் அதிமுக தானே ஆண்டுது, அதை பற்றி எதுவும் பேச மாட்டேன்றீங்க.
அதாவது இங்க இருக்கிற
ஏன் பேச மாட்டேன்றீங்க? திமுக ஏன் குறை சொல்றீங்க? 2 வருஷம் தான் திமுக வந்திருக்கு, 10 வருஷம் திமுக ஆட்சி அதிமுக ஆட்சி என்ன நடந்தது அதை பேசுங்க. திராவிட கட்சியில மோசம் பேசுங்க. ஏன் பேச மாட்டேன்றீங்க அதிமுக பற்றி? அதனால வந்து இவங்க 2 பேருக்குள்ள மீண்டும் ஒரு இது ஒரு இது இருக்குது, சந்தேகம் இருக்குது. ஸோ இந்தியா கூட்டணியை பொறுத்த மட்டும் பாஜக கூட்டணி நான் என்ன சொன்னேன், இன்னும் பாஜக இன்னும் கவனிக்கலை. கவனித்த பிறகு தான் இதை முடிவு பண்ணுவாங்க. தமிழ்நாடு கடைசி ப்ரிஃபரன்ஸாக வச்சிருக்காங்க. அவங்க இன்னும் தெலுங்கு தேசம் வேற ஓடிட்டு இருக்கு, டிடிபி பவன் கல்யாண் எல்லாம் அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு.
அது ஒரு பக்கம் ட்ராக், வேற ட்ராக்.
ஸோ வெவ்வேறு ட்ராக்ல அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால வந்து திமுக கூட்டணியிலையும் பிரச்சனைகள் வரும், தொகுதிகள் பிரச்சனைகள் வரும், நம்பர்ஸில் பிரச்சனைகள் வராது.
அப்போ திமுக கூட்டணி தொகுதி பிரச்சனைகள் எடுத்தோம்னா அவங்க எம்பி தேர்வு செய்யறதுல வாரிசு அரசியல் இப்ப தலை தூக்கி இருக்கு. இப்போ நேருவோட மகன் வந்து ஒரு இஷ்யூ வந்து ஆரம்பிக்கிறார். முதல் என்ட்ரி ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறாரு. அங்கேயே வந்து ஒருத்தர் 50 கார்டை கொண்டு வந்து கையில கொடுத்து நாங்க கட்சி விட்டு போறோம், அந்த இடத்தையே சலசலப்ப. ஆனா அவர் அதை இன்டெலிஜென்ட்டா என்னன்னா அவர் அதை பேசி மறுநாளே வந்து அது எல்லாம் அந்த ஏரியாவில் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் சரி பண்ணி, ஸோ அங்கே வந்து அதற்கு வந்து ஆப்போசிட் அங்கே வளர இன்னொரு தலைவர் வந்து அவருக்கு எதிராக வேலை செய்யறான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தலைவர்களோட கடைசி காலகட்டத்தில் தன்னுடைய மகனை முன்னிறுத்தணும் அப்படின்னு சொல்லி திமுக ப்ரெஷர் பண்றாங்கல்ல.
அதுதான் சார், அது வந்து ஒரு ஒரு அதுக்கு ஒரு போர்ஷன், அதுக்கு ஒரு ரேஷியோ இருக்குது.
ம்
ஒரு ரேஷியோ படி பண்ணலாம். நீங்கள் இப்போது உதயநிதி நீங்கள் கொண்டுறீங்க, நீங்கள் உதயநிதி நீங்கள் கொண்டு போது மற்றவங்களுக்கு பசங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் அது மற்றவங்க என்ன நினைப்பாங்க, தலைவர் மட்டும் தன்னோட பையனை கரெக்டாக கொண்டுறாரு, நம்ம பசங்களுக்கு கொடுக்க மாட்டேன்.
ம் ம் ஆ
அதுக்கு தான் வந்து பொன்முடி பையனுக்கு, துரைமுருகன் பையனுக்கு, ஆற்காடு பையனுக்கு எல்லாருக்கும் அவர் கொடுக்குறாருல, கொடுத்துருக்காரு, இப்போ கொடுத்துருக்காருல, இன்னும் வேற ஒருத்தர் கூட கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இது மாதிரி கொடுத்துருக்கும் போது இன்னும் நிறைய பேரோட பசங்க, நேருவோட மகன், ஏவா வேலுவோட மகன் எல்லாரும் இப்போ ஆசைப்படுறாங்க.
ஸோ நேருவோட மகன் ஆசைப்படுறதுல தப்பு இல்லைன்றீங்களா? இவர் சபாநாயகர் அப்பாவோட மகன் அலெக்ஸ் அவரோட இப்போ இவங்க ஆசைப்படுறது தப்பு இல்லைன்றீங்களா?
ஆமாம் சார், இல்லை அவங்க இயல்பாக வந்து அந்த அந்த கழகத்தோடய ஒட்டி அவங்க அப்பா இருக்காரு, அவங்களும் கழகத்தில் இருக்காங்க, அவங்களும் ஒரு வாய்ப்பு எதிர்பார்க்குறாங்க. அவங்களுக்கு கொடுக்கலன்னா அப்போ நாளைக்கு என்ன ஆகும்? நீங்கள் அப்போ துரைமுருகன் பையனுக்கு கொடுத்தீங்க, அவன் இந்த வாட்டி தோற்றுருவான், அவனுக்கு கொடுத்தா மறுபடியும் அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
ஆமா, அது ஒரு பிரச்சனை
அதனால் வந்து இப்போ ஆற்காடு வீராசாமியோட பையனுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த வாட்டி கொடுப்பாங்களா தெரியாது.
இல்ல. அவரும் வந்து அந்த லிஸ்ட்ல இல்ல, எம்பி சிறப்பான செயல்பாடுல இல்ல.
பொன்முடி பையன் வந்து கேஸில் மாட்டிகிட்டு இருக்கான், அவனுக்கும் கொடுப்பாங்களா இல்லையா தெரியாது. இப்போ ஏவாவேலோட பையன் கேட்குறான், அண்ணாதுரைன்னு ஒருத்தர் இப்போ இருக்கார், அவர் யாருக்கும் தெரியாது. இப்போ திருவண்ணாமலையை கேட்குறான் அவன்.
ஆரணி காங்கிரஸ் கூப்பிட்டுருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பெரம்பலூரை வந்து நேருவோட பையன் கேட்குறான். அது ஐஜேகேலேருந்து அவர் போயிட்டார் இல்லையா இந்த கூட்டணியில் ஜெயிச்சுட்டு.
ம்.
ஸோ அந்த பையங்க ப்ராப்ளம் ஒரு பெரிய ப்ராப்ளம் டிஎம்கேல. ஏன்னா வந்து நீங்கள் உதயநிதியை நீங்கள் க்ரூம் பண்ணி அவர் அடுத்த தலைவராக நீங்கள் டெவலப் பண்ணுறீங்க, அதை எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. திமுகவில் எல்லாரும் ஏற்றுக்கிறாங்க உதயநிதியை. ஸோ உதயநிதியை நாங்கள் ஏற்றுக்கிறோம் இல்லையா, அப்போ எங்கள் பசங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறாங்க எல்லாரும். இது வந்து ஸ்டாலினுக்கு ரொம்ப சங்கடமான விஷயம். ஏன்னா ஒரு பக்கம் பாஜகலேருந்து பிரதமர்லேருந்து எல்லாருமே இது ஒரு குடும்ப கட்சி அப்படின்னு ஒரு பிராண்ட் பண்ணி அதை வந்து இது பண்ணுறாங்கல்ல, அடிக்கிறாங்கல்ல.
ஆமா.
அப்போது தொடர்ந்து நீங்கள் வாரிசுகளுக்கே கொடுத்தீங்கன்னா ஒன்று குடும்ப கட்சின்ற ஒரு விமர்சனம் வருது. இன்னொன்று வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு பர்டிகுலர் தொகுதியில் உழைக்கிறான் பார்த்தீங்களா திமுக காரன், அவன் என்னதான் பெரிய லெவலில் வந்தாலும் நமக்கு சீட் கிடைக்காது, அந்த மந்திரியோட பையனுக்கோ மாவட்ட செயலாளர் பையனுக்கோ தான் கொடுக்குறாங்க, அப்போ நம்ம ஏன் உழைக்கணும் அப்படின்னு அவன் நினைப்பான்ல. அப்போது நீங்கள் ஈக்குவலான ஒரு காம்போ கொடுக்கணும். ஒன்று உழைச்சி வந்தவனுக்கும் கொடுக்கணும், அந்த குடும்பத்திலேருந்து வந்தவனுக்கும் கொடுக்கணும், ரெண்டுத்தையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஆனா அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, உழைத்து வர்றவங்களுக்கு இல்லைன்றது இருக்குல்ல.
இருக்கு இல்லை, உழைச்ச வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது சார். இப்போ செல்வம் இருக்கார் காஞ்சிபுரத்தில், அவர் உழைச்சி தான் மேலே வந்திருப்பார். ராமலிங்கம் இருக்கார், அவர் எல்லாம் யாரோட வாரிசும் கிடையாது.
ஆனா மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணும்போது உரிய அங்கீகாரம் கிடைக்கிறது இல்ல.
இல்லை, உரிய அங்கீகாரம் அவங்க நினைக்கிறாங்க. அப்பாவும் உழைக்கிறாரு, பையனும் உழைக்கிறான், குடும்பமே உழைக்குது. அதனால வந்து அந்த குடும்பத்தில் அடுத்த கட்டமாக ஒருத்தர் கொடுக்கணும்னு அவங்க கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் சார்.
ம்.
இப்போ தலைமை லெவலில் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறாங்க, கீழ் லெவல்லையும் அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போகணும் இல்லையா? கட்சியை வந்து இப்போ உதயநிதியை அடுத்த லெவலுக்கு தலைவராக கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி கீழ் லெவலையும் அடுத்த கட்டத்தை நீங்கள் கொண்டு போகணும். அப்போ சில பேர் அதில் பையனாகவும் இருப்பாங்க, வாரிசாகவும் இருப்பாங்க, சில பேர் வந்து கட்சியில் உழைச்சி மேலே வர இளைஞர்களாகவும் இருப்பாங்க. உதயநிதியோட பெரிய பொறுப்பு என்னன்னா, இந்த எலெக்ஷன்ஸில் புதிய இளைஞர்கள் எந்த விதமான ஒரு மேல் பக்கபலமும் இல்லாமல், ஒரு அப்பா பலம் இல்லாமல், அந்த மாதிரியான ஒரு பின்பலம் இல்லாமல் இருக்காங்க இல்லையா? ஆனால் உண்மையிலே உழைக்கிறாங்க இல்லையா இளைஞர் அணியில், அவர்களுக்கான வாய்ப்பை வந்து ஒரு பாதியாவது கொடுக்கணுன்றதான் உதயநிதி போராடிட்டு இருக்காரு. ஸோ அது அந்த காம்போ அவர் கொண்டுறார். நீ பசங்களுக்கு வேணால் கொடுத்துக்கோங்க, ஆனால் இந்த மாதிரியான ஒரு செட்டு ஒரு 50% இந்த மாதிரி கேண்டிடேட்டை நம்ம கொண்டு வரணும்னு அவர் போராடிட்டு இருக்கார். எந்த அளவுக்கு இந்த காம்போ மிக்ஸ் ஆகுதுன்னு பார்க்கணும் ஆக்சுவலாக. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது உண்மை.
ஆமா, இதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை.
அவங்களுக்கு திமுகவுக்கு ஒரு பிரச்சனையா இருக்கிறது உண்மை.
கூட்டணி பிரச்சனையை விட இந்த பிரச்சனை.
ஏன்னா வெளியிலேருந்தும் குடும்ப கட்சியின் முத்திரை குத்தி பிரச்சாரம் பண்றாங்க, உள்ளேயும் வந்து உழைச்சி மேலே வரவனுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கலன்னு அவன் வருத்தப்படுறான். ஸோ இந்த காம்போவை எப்படி நம்ம கரெக்டாக கொடுக்கறதுன்றது தான் இப்போ திமுக தலைமைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கு.
ஓகே, உங்க இந்த கூட்டணி பிரச்சனைகள் அது வந்து ஒரு பக்கம் இருக்கும். இந்த வாரிசு அரசியலுக்கும் வந்து நீங்க கொடுத்த விளக்கம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கு, எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கு. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.